வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்தித்து ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக பிரபலம்னாலே ப்ராப்ளம். அதில் குறிப்பாக வந்து நடிகர்கள், நடிகைகள் எங்கு சென்றாலும் சரி, இடே பார்த்த முகமாக இருக்கேன். அது வந்து ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் கூட கடகடன்னு எல்லாரும் சூழ்ந்து விடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற சமயத்தில் அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கோஜமான ஒரு உணர்வு. அப்புறம் சில பேர் கை காலெல்லாம் போட்டிருக்கிறான். தமன்னாவை எத்தனை ரசிகர்லாம் வந்து முத்தமிடக்கூட போயிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கூட சில நடிகைகள் வந்து ஒரு எதிர்பார்ப்பை சந்திச்சிருக்கிறாங்க. நடிகர்களும் அதே மாதிரி தான் சூழ்ந்து கொள்வது, செல்ஃபி எடுப்பது. குறிப்பாக நம்ம சிவகுமார் எடுத்துட்டு அப்படின்னம்னா அப்படி தான் செல்ஃபி எடுத்தோடனே அவர் செல்ஃபோனை தூக்கி எறிஞ்சிட்டார். அப்புறம் புதுசாக ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தார். ஆமாம், நான் செய்ததை தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம்னு சொல்லி போட்டு இந்த மாதிரிலாம் பல சம்பவங்கள். அதன் அடிப்படையில் நடிகர் அஜித்துக்கு அந்த மாதிரி பிரச்சனை நிறையா இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் வெளிநாட்டில் கார் பந்தயம், அதில் கலந்துக்கிட்டு வரக்கூடிய சமயத்தில் அங்கிருந்த ரசிகர்கள் வந்து தலை தலைன்னு கத்தம் போட்டிருக்காங்க. உடனே வந்து ரொம்ப கண்டிஷனாக கத்தக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காரு. இந்த மாதிரி கண்டிஷன் போட்டிருந்தா கரூரில் நாற்பத்தி ஒரு இறந்திருக்க மாட்டாங்க. விஜய் அந்த மாதிரி கண்டிஷன் போடல. ஏன்னா அவர் அரசியல் இறங்கிட்டார். இது வந்து சினிமா, அரசியலில் சென்சார் கிடையாது. சினிமாவில் சென்சார் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பத்துக்கு சீன் எடுத்துக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து விடக்கூடாது, மற்றபடி இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம் வந்து விடக்கூடாது கூட அஜித் நினைக்கிறாரா அப்படின்னு தெரியல. அதே மாதிரி சமீபத்தில் கேரளாவுக்கு போயிருக்கார். அங்கே போன சமயத்திலும் ரசிகர்கள் வந்து கூட்டமாக இருந்து சத்தம் போட்டிருக்காங்க, கும்பலாக கூடியிருக்காங்க. உடனே அங்கேயும் கண்டிஷன் போட்டிருக்கார். சமீபத்தில் திருப்பதிக்கு போயிருக்கார். போன வகையில் அங்கே கூட்டத்தோட கூட்டமாக நிற்கக்கூடிய சமயத்தை தனிப்பட்ட விஐபி சீட் சோன்ஸோ டக்குன்னு அங்கே தலை தலைன்னு கத்தம் போட்டிருக்காங்க. டேய் பார்த்துப்பா, இது கோவில்பா, நீங்கள் பாட்டுக்கு பிரச்சனை பண்ணிட்டு விடாதீங்க, ஆமாம் அதெல்லாம் தவறு அப்படின்னு போட்டு கண்டிஷன் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டார். இந்த மாதிரி பலவிதமான ஒரு சம்பவங்கள் அஜித் வாழ்க்கையில் அப்பப்போ நடக்கும். இதெல்லாம் பரவாயில்ல. தலை அப்படிங்கிற வார்த்தையை வந்து அஜித்தை வச்சு தான் வந்தது. ஆமாம், இன்னைக்கு பாரு யாராக இருந்தாலும் சரி, என்ன தலை சௌக்கியமா, சம்மந்தமே இருக்காது அவருக்கும் தலைங்கிற வார்த்தைக்கும். அப்புறம் அவர் திடீர் ஆமாம் தலை அப்படி இவரை சொல்லுவார். இந்த மாதிரி தலைங்கிற வார்த்தை வந்து மிகப்பெரிய ஒரு பப்ளிக் ஆனது ஒன்லி ஃபார் அஜித்தை வச்சு தான். அப்புறம் அதவே சொல்லிட்டார் அஜித், அப்பா எனக்கெல்லாம் தலைங்கிற வார்த்தை வேண்டாம், அதை விட்டுருங்க, இதோட முடிச்சிருங்க, எனக்கு அந்த தலைங்கிற பிடிக்கணும், இனிமேல் யாரும் என்னை தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு போட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதெல்லாம் விட சில ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் ஏதோ ஒரு பாராட்டு சம்மந்தப்பட்ட கடவுள் அப்படின்னு அஜித்தை புகழ்ந்தாங்க. உடனே உடனே அடுத்த நாளே அறிக்கை விட்டுட்டார், நான் கடவுளும் கிடையாது ஒன்றும் கிடையாது, சாதாரண மனிதன், என்னை அந்த அளவுக்கு யாரும் புகழ வேண்டாம் அப்படின்னு போட்டு டக்குன்னு ஒரு விஷயத்தை போட்டார். அந்த மாதிரி ஏகப்பட்ட ரசிகர்களுடைய ஒரு கூட்டம் தாக்குதலில் வந்து அஜித் அப்பப்போ அடிபட்டுட்டே இருப்பார். அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து மிக மனசுக்கு ரொம்ப வருத்தமாக தான் பேட்டி கொடுக்குறார். அதாவது என்னென்ன அப்படின்னா, அஜித்துங்கிற பேரை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் நடிக்க வர்ற சமயத்தை யாருமே ஒத்துக்கலைங்க. அஜித்தா என்ன என்ன பழைய பேரா புதுசாக பேர் வைப்பா அப்படின்னாங்க. நான் கண்டிஷனாக இருந்துட்டேன், அதெல்லாம் கிடையாது, இதுதான் என் பேர், நான் பப்ளிக் ஆகணும்னா பப்ளிக் ஆகலையா, என்னுடைய பேர் இதுதான். மற்றபடி வந்து புகழ் என்பது வந்து இருபக்கம் கூர்மையுள்ள கத்தியை போன்றது. ஏன்னா அது வந்து நமக்கு பணம் சம்பாத்தியம் மற்ற சோ சோ புகழ் எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் வெளியே போக முடியாது குடும்பத்தோட அப்படின்னு போட்டு ரொம்ப வருத்தமாக பேட்டி கொடுக்குறார். வெளியே குடும்பத்தோட போக முடியல. அதே நேரத்தில் பொண்டாட்டி புள்ளையோட ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக ஒரு வெளியே போய் ஒரு டீ சாப்பிட பிடிக்கக்குள்ள, அதே நேரத்தில் என் பையனை வந்து ஸ்கூலில் விட முடியலைங்க, அந்த அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி பயங்கரமான ஒரு வெளியே போக முடியாத சூழலாக இருக்கேன். இதையெல்லாம் பரவாயில்ல, சில ப்ரோக்ராமுக்கு நான் போயிருக்கிறேன். ஒரு திருமண விழா மற்ற சோன்ஸை போகிற சமயத்தை என்னை அடையாளம் கண்டு டக்குன்னு வந்துடுவாங்க. வந்த உடனே அஜித் தலை தலைன்னு கத்தக்கூடிய சமயத்தில் அங்கே உள்ளவங்களே சொல்லுவாங்க, அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புங்கண்ணே அப்படின்னு போட்டு என்னை சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடும். அவங்களும் தப்பாக எடுத்துக்கான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சம்பவம் நடந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த புகழ் என்பது இருபக்கம் கூர்மையுள்ள கத்தியாக இருக்குது, நான் ரெண்டுலேயுமே பாதிப்படைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு போட்டு ஒரு மனம் வருத்தத்தோடு தான் பேட்டி கொடுத்துருக்கார். அதாவது வந்து பொதுவாக ரசிகர்கள் அப்படின்னாலும் அப்படித்தான், அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அஜித்தும் புரிஞ்சிருப்பார், இருந்தாலும் அதையும் மீறி அவர் வந்து ரசிகர்களை கட்டுப்படுத்துகிறார் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து அவருடைய படத்தை விட்டு அவர்களை விலகச் செய்யும் அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஓவராக கட்டுப்படுத்தவும் முடியாது. அதே நேரத்தில் சில நேரங்களில் செல்ஃபி எடுக்க பிடிக்கக்குள்ளே வரக்கூடிய சமயத்தில் சில பேர் வந்து கம்பெனி கொடுப்பாங்க. ஆமாம், அதெல்லாம் சில பேர் கம்பெனி கொடுக்க, சில நடிகர் நடிகைலாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி கொடுக்கவே மாட்டாங்க. அதில் குறிப்பாக நடிகைகளாம் கம்பெனி கொடுத்தோம்னா சைடில் இடுப்பை கீழ்றது, அப்புறம் தோளில் கையை போடுறது, அதெல்லாம் நம்மளால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே செய்ய ஆரம்பிச்சிருவார். அதெல்லாம் தவறு தான். ஆனால் நடிகரை பொறுத்த வரைக்கும் செல்ஃபி எடுக்கக்கூடியதான் மெயின் கான்செப்ட். இந்த மாதிரி நான் அஜித்தை பார்த்தேன்ப்பா, இந்த மாதிரி நான் சோர்ஸ் நடிகனை பார்த்தேன்ப்பா, அந்த மாதிரி அவர்கள் பெருமை பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலுமே கூட அது அவர்களுக்கு அந்த நேரத்தில் கொஞ்சம் அசௌகரியமாக, ஏன்னா போன வேலை என்னையும் அதை பார்க்க முடியாது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி அஜித் வந்து ரொம்ப மன உளைச்சலான அந்த பேட்டி தான் தெரியுது. அதனால் வந்து வரக்கூடிய காலங்கள் எதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு பிரபலம் அப்படின்னாலும் ப்ராப்ளம் தான். அதை பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக நடிகர்கள் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ரசிகர் வந்து ஆமாம் மனம் வெதும்பி மனம் வெறுக்கக்கூடிய ஒரு சூழல் கட்டாயமாக ஏற்படும். ஆமாம், இது ஓகேன்னா நீங்கள் செய்யலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. அது மாதிரி வந்து பொழுதுனிக்கும் எச்சரிக்கை விடுவதும் கூடாது. ஆமாம், அதான் நம்ம பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏ இருங்கப்பா, ஆ போங்கப்பா, அப்படி கூடாது ம் அப்படின்னா வந்து ரொம்ப ஓவராகவும் ஒரு எச்சரிக்கை கூடாது. ஏன்னா ரசிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம படமே ஓடுது. அதை வந்து நடிகர்களும் நடிகர்களும் உணர்ந்துக்கணும். அவங்களும் சும்மா ஒரு டீசெண்டாக கண்டுக்காம விட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு இன்னொரு மனோநிலை வரும். என்னடா அது இரநூறு நாள் படம், அந்த படம் எத்தனையோ பார்த்துருப்போம், நம்மளை கண்டுக்காமே இருக்கிறாங்களா, நம்மளே நினைப்போமா இல்லையா? ஓவராக கண்டுக்கிட்டா இப்படி நினைக்கிறது, கண்டுக்கலைன்னா இப்படி நினைக்கிறது. அப்போ என்னதான் ஒரு முடிவு? கட்டாயமாக என்ன முடிவு அப்படின்னா ரசிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க. முடிஞ்சு போச்சு. அது நடிகராக இருக்கட்டும், எத் எப்படிப்பட்ட நடிகையாக இருக்கட்டும், நான் சொல்லிக்கொள்வதுதான், ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவன் வாயில டக்குன்னு வரும் பாருங்க. மீண்டும் அதை தான் சொல்ல முடியும். கரூர் நாற்பத்தி ஒரு பேர் கட்டுப்படுத்த முடிஞ்சுதா? நாற்பத்தி பேர் அநியாயமான இருப்பு. ஆனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. விஜய் அரெஸ்ட் பண்ண முடிஞ்சுதா? புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ண முடிஞ்சுதா? நிர்மல்குமாருக்கு முன்ஜாமீன், மதிய அழகுன்னு பவுன்ராஜ் தான் மாட்டினாங்க, ராஜ்மோகன் மூணு பேர் தான் மாட்டினாங்க. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. என்ன காரணம்? அவர் போனார், பேசினார், வந்துட்டார். அதே நேரத்தில் ரசிகர்கள் கூட்டத்தை திப்பு திப்புன்னு கையெல்லாம் காட்டினார் விஜய். ஃபர்ஸ்ட்ல தான் காட்டினார். நாற்பத்தி ஒரு பேர் அந்த இறக்க இறக்க அவர் விட்டு ஓடுறாரு. அது மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயமா இன்னைக்கு பார்க்கப்பட்டிருந்தாலும் கூடிய விஜய் வந்து கட்டுப்படுத்தவில்லை. அதனால அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வந்து எந்த நடிகராக இருந்தாலும் சரி, ஒரே வார்த்தை, ஆமாம், உங்கள் ரசிகர்கள் ஓவராக கட்டுப்படுத்தாதீர்கள். கட்டுப்படுத்தீங்கன்னா ஆமாம் உங்களை ரசிக்கக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சு போயிடும். அப்படிங்கிறப்ப உங்கள் படம்லாம் பெரும்பாலும் ஓட வாய்ப்பே இல்லை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி.